Respected dignitaries, my dear students, I am happy to be here today. Anti-drug committee அதிலிருந்து பேச வந்திருக்கேன். பட் நம்ம வந்து ட்ரக்குக்குள்ளேயே போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதை தான் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஆமாம் தானே? எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு போயிட்டு திருப்பி அன்லேர்ன் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு விஷயத்துக்கே பழக்கப்படாமல் இருக்கிறது தான் நல்லது. கெட்ட விஷயங்களுக்கு பழக்கப்படாமல் இருக்கிறது நல்லது. சரி, இப்போ வந்து நீங்கள் எல்லாரும், இப்போ நான் ஒரு டாஸ்க்கு சொல்கிறேன். ஜஸ்ட் உங்கள் கண்ணை மூடிக்கோங்க. எல்லாம் நீங்களாம் ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, ஒரு சின்ன சத்தம் கூட இல்லை. குட். சில யூனிவர்சிட்டிஸ்லாம் போய் பார்த்தோம்னா அப்படியே கச்சா முச்சா கச்சா முச்சான்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க. சார், உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. சரி, இப்போ எல்லாருமே கண்ணை மூடிக்கோங்க. நான் சொல்கிறத திருப்பி சொல்லுங்கள். கண்ணை திறந்து அந்த பக்கம் இந்த பக்கம்லாம் பார்க்கக்கூடாது. Close your eyes. I believe that I am the master of my life. I begin to live with faith and I become the architect of my destiny. Okay, இப்போ நீங்கள் வந்து கண்ணை திறக்காதீங்க. நீங்கள் கண்ணாடி முன்னாடி நிற்கிறீங்க, உட்காந்துருக்கீங்க இப்போது. ஆனால் visualize yourself, you are standing in front of mirror. ம் ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணிக்கலாமா? மிரரை பார்த்து நீங்கள் உங்களையே அப்படியே ஸ்மைல் பண்ணி பார்க்குறீங்க. ம் ஸ்மைல் பண்ணி பார்த்துட்டு இப்போ உங்களை கண்ணாடி முன்னாடி பார்க்குறீங்க. பார்த்துட்டு இப்போ நான் சொல்கிறத திருப்பி சொல்ல போகிறீங்க. I believe that I am the master of my life. I begin to live with faith and I become the architect of my destiny. எப்படி இருக்கு உங்களை பார்க்குறதுக்கு? ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்களா? Now open your eyes. நீங்களே உங்களை அப்ரிஷியேட் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு டைட்டில் பார்த்தீங்களா? நான் வரப்போ டிஸ்பிளேல போட்டிருந்தாங்க, என்ன டைட்டிலில் பேச போகிறேன் அப்படின்னு போட்டிருந்தாங்கல்ல, படிச்சிங்களா? ம் Believe, begin, become, இதுதான் இன்னைக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம். இதுதான் ஃபஸ்ட்டு பிலீஃப் சிஸ்டம் அப்படின்னு நம்ம உடம்புக்குள்ளே இருக்குது. நம்மளோட எல்லாமே இப்போ ஒரு ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் அப்படின்னா கலெக்டிவ் பிலீஃப் சிஸ்டம் தான் அந்த பர்சன். அவங்களோட ரியாலிட்டி அப்படின்றது எதுலேருந்து வரும்னா அந்த பிலீஃப்ஸ்லேருந்து தான் வரும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ரிலீஜன்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. ஒவ்வொரு ரிலீஜனும் ஒவ்வொரு பிலீஃப் சிஸ்டம் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கல்ச்சர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என் அம்மா இப்படி தான் இருப்பாங்க, என் அப்பா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நமக்குள்ள ஒரு பிலீஃப் இருக்கும்ல. இப்போ சார் பேசும்போது கூட உங்கள் அம்மா அப்பாவை நினச்சி பாருங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ என் அம்மா அப்பா எதுக்காக இந்த காலேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, நான் அதை தான் நான் செய்கிறேனா அப்படின்னு நினச்சி பாருங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ உங்கள் அம்மா அப்பா உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சனால தானே உங்களை ஹாஸ்டலில் விட்டுட்டு போய் படிச்சுட்டு வா. எத்தனை வருஷம் கோர்ஸ் உங்களுக்கு இது? Four years. Four years அப்படின்றது ஒரு பிக் கேப் தானே. ஏதோ லீவுக்கு தான் நீங்கள் போக முடியும். ஸோ உங்களை ஒரு நம்பிக்கையாக ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக, ஒரு பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட்டாக என் பிள்ளை வருவான் வருவா அப்படின்னு சொல்லிட்டு தானே இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே ஹாஸ்டலில் படிக்கிறதுக்கு அவங்க பெர்மிட் பண்ணி உங்களை அனுப்பிச்சு அதுக்காக செலவை ஏற்றுக்கிறதுக்கு காரணம் உங்கள் மேலே அவங்க வச்சுருக்க நம்பிக்கை. ஸோ இந்த பிலீஃப் சிஸ்டம் தான் என்டையர் வேர்ல்டையும் இயக்குற ஒரு விஷயம். அந்த பிலீஃப் மட்டும் இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கிட்ட இப்போ வந்து புவனேஸ்வரி மேம் வந்து யூடியூப்பில் நான் பேசுகிறத பார்த்துட்டு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து பேசுனா அவங்க லைஃப் ஒரு டிரான்ஸ்ஃபார்மிங் மொமெண்ட்டாக இருக்கும் மேம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேற்று வந்து நேரில் பார்த்து ரொம்ப ஹாப்பி மேம் உங்களை பார்த்ததுக்கு, நாளைக்கு நீங்கள் வந்து இந்த டைமுக்கு வந்துருங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அசம்பிள் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு நேற்று தான் அவங்க எங்கிட்ட சொன்னாங்க. இன்றைக்கி நான் வருவேனா மாட்டேனான்ற ஒரு டவுட் அவங்களுக்குள்ளே இருந்தால் அவங்க நிம்மதியாக தூங்க முடியுமா? அவங்களுக்கு என்ன நம்பிக்கை? ஓகே நம்ம போய் வேணி மேமை பார்த்துட்டோம், அவங்க கண்டிப்பாக வந்துடுவாங்க. அந்த நம்பிக்கை தான் அவங்கள அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ்லேருந்து அழகான ஒரு நிம்மதியான ஒரு ஜேர்னி. நேற்று ஈவினிங், நேற்று மார்னிங் பார்த்தோமா மேம், ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். லெவன் தேர்ட்டிலேருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சின்ன டவுட்டு கூட வந்திருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், நான் வருவேனா இல்லையான்னு. ம் ஸோ அவங்க என் மேலே வச்ச நம்பிக்கை, நான் இங்கே வந்தால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அசம்பிள் ஆகி வச்சுருப்பாங்க அப்படின்ற எனக்குள்ள உள்ள நம்பிக்கை. இந்த நம்பிக்கையை மையப்படுத்தி தான் நம்மளோட என்டையர் லைஃபுமே போயிட்டுருக்கு.
அதில் நம்ம நம்மளை நம்பணும் ஃபஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் லேட் வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி ஒரு நியூலி மேரிடு கப்புள்ஸ் வந்தாங்க. அந்த லேடி அப்போ தான் த்ரீ மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, மேரேஜாகி ஆறு மாதம் தான் ஆகுது. அந்த பையன் என்கிட்ட கேட்குறான், மேம் எனக்கு குழந்த பிறக்க போகுது, நான் ஒரு நல்ல அப்பாவாக இருப்பேன்ற நம்பிக்கை எனக்குள்ளே இல்லை, எனக்கு பயமாகவே இருக்குது மேம், நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நியூராலஜி ப்ராக்டிஸ் மட்டுமே ஃபிஃப்டீன் இயர்ஸாக பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு இருபத்தஞ்சி வயசு கல்யாணம் ஆன பையன் வந்து கேட்குறதெல்லாம் என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஸோ என்ன ஆகுது, அந்த நம்பிக்கை அப்படின்றது அவங்க மனசில் இல்லை, என்னாகுமோ நாளைக்கு விடிஞ்சா என்னாகுமோ அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் அவங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவான ஒரு தாட் போயிட்டே இருக்குது. ஸோ அதுதான் அவங்களுக்கான அந்த கேள்வியாக மாறுது, டவுட்டை கொடுக்குது. ஸோ அந்த டவுட்டு நமக்குள்ளே வரணுமா இல்லை பிலீஃபோட நம்ம வாழணுமா? எப்படி யோசிக்கிறீங்க? நம்பிக்கை அப்படின்ற ஒரு விஷயத்த கையில் எடுத்து தானே நம்ம லைஃப்பை லீட் பண்ணால் நம்ம லைஃப் ஹாப்பியாக இருக்கும். அதை ஒத்துக்கிறீங்களா? ம் இப்போ நம்ம என்ன அஃபர்மேஷன் எடுத்துட்டோம் கண்ணாடி பார்த்து? I believe that I am the master of my life. I am the master of my life. சரியா? ஸோ மாஸ்டர் அப்படின்னா எதுக்கெல்லாம் நம்ம மாஸ்டர், நமக்கு அதை புரிஞ்சுக்கணும்ல. நம்ம இப்போ ஒவ்வொரு பர்சன், ஒருத்தங்க யாராவது வாலண்டியர் வரீங்களா இங்கே? யாராவது ஸ்டேஜுக்கு பசங்க அந்த தேர்ட் ரோல உட்காந்துருக்க பசங்க யாராவது வாங்க. They are not focusing. யார் யாரெல்லாம் இங்கே அட்டென்ஷன் ஸ்பேன் உங்களுக்கு கம்மியாக இருக்கோ உங்களை இங்கே வந்து ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கராக இங்கே இன்வைட் பண்ணிடுவேன் நான். தேர்ட் ரோல இருந்து யாராவது வரீங்களா? ஓகே, அதுக்கு தான் சார் அங்கே போய் உட்கார்றாங்களா? ஓகே சரி, எனிவே திருப்பி நான் கூப்பிட்றேன். ஸோ நம்ம வந்து மாஸ்டர், எது எதுக்கெல்லாம் மாஸ்டர்? நம்மளோட ஃபிசிக்கல் பாடிக்கு, ம் நம்மளோட மைண்டுக்கு, நம்மளோட இமோஷன்ஸ்க்கு, நம்மளோட கரியருக்கு, நம்மளோட ப்ரொஃபஷனுக்கு, நம்மளோட ரிலேஷன்ஸ்க்கு, எல்லாத்துக்குமே நம்ம தான் master. I am the master of my life. நம்ம வந்து ஃபிசிக்கல் பாடி மட்டும் கிடையாது, நம்மளுக்குள்ள உணர்வுகள் இருக்குது, உணர்ச்சிகள் இருக்குது. மைண்ட் அப்படின்னு சொல்கிறோம்ல, மைண்டை ஒரு பர்டிகுலர் பார்ட் இதுதான் மைண்டுன்னு நம்மளால சொல்ல முடியாது. சரியா? எப்படி நிறைய பசங்க ஃபிசிக்கலி இங்கே ப்ரெசன்ட், மென்டலி ஆப்சண்ட்டாக இருக்காங்களோ அது மாதிரி நம்ம ஃபிசிக்கல் பாடிக்குள்ளே மைண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் எங்கே இருக்குது அப்படின்றத நம்மளால் இந்த இடம்தான் அப்படின்னு கை வச்சு காமிக்க முடியாது. ஸோ நம்மளோட ஹெல்த்துக்கும் நம்ம தான் அத்தாரிட்டி, மாஸ்டர். நம்மளோட இமோஷ்னல் ஸ்டெபிலிட்டிக்கும் நம்ம தான் அத்தாரிட்டி, நம்ம தான் மாஸ்டர். என்னோட மென்டல் ஸ்டெபிலிட்டிக்கும் நான் தான் மாஸ்டர். சரியா? நான் இப்போ ஒரு விஷயத்தை கோவப்படுறேன்னா எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறேன், நான் ஒரு சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணுறேன்னா, ரெஸ்பாண்ட் பண்ணுறேன்னா எல்லாமே என் கையில் தான் இருக்குது. So I am the master of my life. இந்த மாஸ்டர் அப்படின்றது என்ன? எந்த மாஸ்டர் நம்மளை எல்லாத்தையுமே physical body, mind, emotions, profession, career எல்லாத்தையுமே எது இயக்குது அப்படின்னா நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்ட். நம்ம இப்போ எல்லாருமே இங்கே உட்காந்துருக்கோம். நான் என்னோட கான்ஷியஸ் மைண்டை வச்சு பேசுகிறேன். ஃபைவ் பர்சன்ட் தான் என்னோட conscious brain, but remaining ninety five percent எல்லாமே சப்கான்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் பிரெயின், எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த சப்கான்ஷியஸ் பிரெயினை நம்ம ட்ரெயின் பண்ண ட்ரெயின் பண்ண நம்மளோட கான்ஷியஸ் ஆக்ஷன், கான்ஷியஸ் எஃபர்ட் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் நம்மளை வந்து அடுத்த லெவல் ஆஃப் லைஃப் ஜேர்னிக்கு கொண்டு போகும். ஸோ அந்த சப்கான்ஷியஸ் பிரெயினை நீங்கள் ட்ரெயின் பண்ணணும். அதை ட்ரெயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சப்கான்ஷியஸ் பிரெயின் கான்ஷியஸ் பிரெயினை ட்ரெயின் பண்ணி நல்லா ட்ரைவ் பண்ணி நல்லா கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு விஷயத்த செய்யும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம், நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் மற்றும் வலிப்பு நோய் அறிவோம் தெளிவோம் புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.